இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை முருங்கை பூவு ரெண்டையும் வச்சு பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வைங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாயிடுச்சான்னு பாருங்கள், ஆயிடுச்சு. இப்போ கடுகு கால் டீஸ்பூன் போடுங்க. கடுகு நல்லா பொரியணுங்க. அது கூட கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் நிறையவே போடுங்க. கீரைக்கு சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா செவப்பாகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க, பொரியட்டும். இப்போ நல்லா பொரியுது. இப்போது ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து வட்டி வச்சுக்கோங்க. வரமிளகா மூணு கிள்ளி வச்சுக்கோங்க. இப்போ நான் கீரை மணம் வரக்காக வேண்டி வெந்தயம் ஒரு ஒரு பிஞ்ச் அளவு போடுறேன். நீங்களும் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா சூடாயிட்டுருக்கு, பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் வரமிளகா எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குறேன். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க, கருகாமல் பார்த்துக்குங்க. இது நல்லா வதங்கும்போது கொஞ்சமாக மிளகாய் தூள் கால் டீஸ்பூனும் கால் டீஸ்பூன் சாம்பார் பொடியும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பூவை எடுத்து கழுவி அலசி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இந்த பொடியை சேர்க்க போகிறோம். பொடியை போட்டுக்கோங்க. கால் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா தொலைவி விடுங்க, அடி பிடிச்சிடாமல். பூவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி அலசி நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிற போடுங்க. பாருங்கள், நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. நான் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுருந்தேங்க. நான் அதிலிருந்து தண்ணி இருக்கிறத நான் புழிஞ்சு எடுத்து போடுறேன். இங்கே நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நல்லா தொலைவி விடுங்க. முருங்கைக்கீரை முருங்கை பூவில் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து, கண் நல்லா தெரியும். அதில் வந்து இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால டெய்லியும் சாப்பிட்லாம். கீரை எடுத்து நான் கிள்ளி வச்சுருக்குறேங்க. உருவி பிறகு நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அடி பிடிச்சிடாமல் தொலைவி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தொலைவி விட்டு அப்புறம் கீரை சேர்த்தலாங்க. நல்லா தொலைவி விட்டே இருங்க, அடி பிடிச்சிடாம. இப்போ கீரையை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா புழிஞ்சு போடுங்க. எல்லா கீரையும் நான் எடுத்து போடுறேன். நல்லா அடி பிடிச்சிடாமல் தொலைவி விட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க.
நல்லா அடியில் கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து நல்லா தொலைவி விடுங்க. கீரை நல்லா வேகணும். நல்லா தொலைவி விட்டுட்டே இருங்க. நல்லா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இஞ்சணும். தண்ணியை நம்ம ஊற்ற வேண்டியதில்லை. நல்லா கீரையில் நம்ம அலசி போட்டு அந்த தண்ணி இருக்கும், அதனால வேகும். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு கம்மியாக கொஞ்சமாக போடுங்க, ஒரு பிஞ்சளவு போடுங்க, அதுவே சரியாக இருக்கும். உப்பு கல்லுப்பு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக போடுங்க, கீரைக்கு வெந்துருச்சுன்னா கசப்பாயிரும். அதனால் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா தொலைவி விட்டுட்டே இருங்க. நான் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா தொலைவி விட்டுட்டே இருங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வைக்கலாங்க. மூடி வச்சுருங்க. வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா ஃப்ரை ஆகி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சுருக்கிறேன், அதை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டுங்க. அப்படியே தொலைவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் போடுற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா தொலைவி விட்டுட்டே இருக்கணும். எல்லாத்துலேயும் கலந்துருச்சு. இப்போ சுவையான முருங்கைக்கீரை முருங்கைப்பூ பொரியல் ரெடி. இது இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.